Hi friends, welcome to social team Padhu channel. எல்லாரோட வாழ்க்கையிலையும் எதிர்பார்க்குற ஒரு விஷயம், ஆசைப்படுற ஒரு விஷயம், கடந்து வந்த ஒரு விஷயந்தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இந்த தீபாவளி நன்னாளில் சோஷியல் டீம் பது சேனல் சார்பாக இந்த ஒரு வீடியோவை உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்படி என்ன விசேஷம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாணம் தாங்க. வீட்டை கட்டிப்பாரு, கல்யாணத்தை பண்ணிப்பாருன்னு அந்த காலத்தில் சும்மா ஒன்றும் சொல்லலைங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்து பார்த்து பண்ண வேண்டிய விஷயந்தான் இந்த வீடு கட்டுறதும் கல்யாணம் பண்ணுறதும். அதுவும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் பிள்ளைகளுக்கு கல்யாணம் பண்ணும்போது சுற்றம் நட்பு எல்லாரையும் கூட்டு வச்சு அது ஒரு 5 நாள் விசேஷமாகவே நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா? ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயந்தான் இன்றைக்கி நடந்தது. ஜானுவோட தம்பி ஆகாஷ்க்கு இன்றைக்கி தான் வந்து பந்தக்கால் நட்டதுனால நம்மளே காலையிலே நம்ம வந்து அக்கா சார்பில் நலங்கு வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் ஏர்லி மார்னிங்கே பந்தக்கால் நட்டு முடித்த உடனே நலங்கு வைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு இந்த மழையில் எதெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் பண்ணோம். ட்ரெடிஷ்னலாக தான் பண்ணோம். இந்த சீர்வரிசை தட்டெல்லாம் பேக் பண்ணி அப்படியெல்லாம் இல்லை, எப்படி செய்வோமோ அந்த காலத்துலேருந்து அதே மாதிரி தான் அழகாக வந்து எங்களால் என்னெல்லாம் கொண்டு வந்து தட்டில் நிரப்ப முடியுமோ அதெல்லாம் நிரப்பினோம். அதுக்கப்புறம் ஷியாம் வந்து ஆகாஷை கூட்டிகிட்டு வந்தான். ஷியாம் தான் வந்து தோழி மாப்பிள்ளை, ஜானு வந்து தோழி பொண்ணு. ஸோ இவங்க வந்து கூட்டிகிட்டு வந்து மனையில் உட்கார வைக்கிறாங்க. இந்த வீட்டில் வந்து நாங்கள் வந்து செய்கிறோம். இந்த வீட்டில் வாசலில் வந்து பார்த்திங்கன்னா வாழை மரம் கட்டி அவன் உட்கார்ற இடத்துல பின்னாடி ஒரு கோலம் போட்ட மாதிரி ஒரு ஸ்க்ரீன், அதுவும் பச்சை கலரில் குழந்தைய வாழ்த்துற மாதிரி ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ மனையில் வந்து நின்ற உடனே பழக்க தோஷத்தில் எங்கள் ஷியாமும் வந்து எல்லாருக்கும் வரவேற்பு சொன்னான். கையை கூப்பி வணங்கினான். நான் தான் சொன்னேன், டேய் கல்யாணம் அவனுக்குடா தம்பி, நீங்கள் மாப்பிள்ளெல்லாம் முடிஞ்சு போச்சுன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நம்ம வீட்டு நலங்கு அப்படிங்கிறதுனால மாலை போட்டுடலாம் அப்படின்னு ஷியாமையும் ஜானுவையும் கூப்பிட்டு மாலை போட சொன்னோம். தீபாவளி அப்படிங்கிறதுனால பர்ச்சேஸ் பண்ண முடியலை. பட்டாசு கடை தான் திரும்பின இடத்துலலாம் இருந்தது. மாலைக்காக தேடினங்க நேற்றெல்லாம். மேக்ஸிமம் வந்து எவ்வளோ மழைக்கு முன்னாடி வாங்கி வைக்க முடியுமோ அதெல்லாம் வாங்கி வச்சோம். இந்த வீடியோ போட்டுட்டு இருக்கும்போது கூட மழை பெய்யுது. இந்த நலங்கு ஆரம்பிக்கிறதுலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 15 நிமிஷம் நிற்கிது, திரும்பவும் மழை பெய்யுது. ஸோ முதல்ல அம்மாவாக வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு கபிலா அம்மாவை கூப்பிட்டு பொட்டு வைக்க சொன்னோம். ஸோ அந்த அம்மா பொட்டு வச்சு முடித்த உடனே நம்ம நலங்கு ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பித்தோம். முதல்ல நீங்களே வைங்க அம்மா அப்படின்னாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டில் வந்து பாட்டி ஒருத்தர் பெரியவங்க இருக்காங்க இல்லையா, யார் அப்படின்னா ஆகாஷோட பாட்டி. அவங்க வந்து 3 தலைமுறை பார்த்தவங்க. அதனால் அவங்களே பண்ண சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள கூப்பிட்டு முதல்ல பண்ண சொன்னோம். மனம் நிறைவோட தன்னுடைய பேரனுக்கு அந்த அம்மா வந்து திருப்தியாக வந்து பண்ணாங்க. அவங்க பண்ணி முடித்தோடனே நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ ஃபஸ்ட்டு நலங்கே நாங்கள் தான் ஆரம்பித்தோம். இந்த நலங்கு வைக்கிற ஃபங்க்ஷன் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, அந்த குழந்தை நல்ல சீரும் சிறப்புமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எத்தனை பேரும் சேர்ந்து வாழ்த்து சொல்கிறது தான் இந்த நலங்கு ஃபங்க்ஷன். 5 நலங்கு 3 நலங்குன்னெலாம் சொல்லுவாங்க. நம்ம முதல்ல வந்து காலையிலேயே எண்ணெய் நலங்குன்னு சொல்லிட்டு வச்சுருவாங்க. அதுக்கப்புறம் தான் மற்ற நாள் சந்தன நலங்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க. அதான் ப்ரொசீஜர். ஸோ முதல் நலங்கு நம்ம ஆரம்பித்தாச்சு. நான் தான் வந்து இப்போ பண்ணிகிட்ருக்கேன். பையன் கையெடுத்து கும்பிடும்போது கண்ணில் தண்ணி வந்துருச்சு. ஏன்னா எங்கள் ஷாம் வந்து அம்மான்னு கூப்பிடுவான், இவன் ஆண்டின்னு கூப்பிடுவான், அவ்வளோதான் வித்தியாசம். மற்றபடி ஆண்டி ஆண்டி இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு அடுத்தடுத்து கல்யாணம்னு இல்லை, என்றைக்கு ஜானு எங்கள் வீட்டு மருமகளாக வந்தாலும் அன்னிலேருந்து அவன் அப்படி தான், எதுவாக இருந்தாலும் ஆண்டியை கேளுங்க, ஆண்டிக்கிட்ட கேட்டு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு A to Z கேட்டு செய்வான். ஸோ அந்த குழந்தைக்கு ஒரு விஷயம் அப்படின்னும் போது நம்ம ரொம்ப சந்தோஷமாக மன நிறைவோட வாழ்த்துக்களோட அதை வந்து நம்ம செய்யணும் இல்லைங்களா? எங்கள் ஜானு வந்து வைக்கும்போது இந்த சிவாஜி கணேசன் சாவித்திரி பாசமலரை கண்கூட பார்த்தோம். அக்கா காலில் விழுந்தபோது எல்லாருக்கும் கண்ணில் தண்ணி வந்துருச்சு. எங்கள் ஜானுவே ஒரு குழந்தை, இவன் அதை விட குழந்தையாயிட்டான். அந்த ஒரு செகண்ட் வந்து அந்த மொமெண்ட் வந்து அந்த அக்கா தம்பி அண்ணன் தங்க அந்த உறவுங்கிறது வந்து எந்த அளவுக்கு வேல்யூ அப்படிங்கிறது ஒரு நிமிஷம் புரிஞ்சிருச்சு. கண்ணு கலங்கிடுச்சுங்க. இதுக்காகவே இந்த வீடியோவை நான் உடனே இவ்வளோ வேலைக்கு நடுவுலையும் காலையில் நடந்த வீடியோவை சுட சுட உங்களுக்கு நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் SOCIAL TEAM PADHU சேனலை வந்து லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்துலேயே இருக்கிறது யாருன்னா அவங்க அத்தை. அந்த அத்தை இருக்காங்க பாருங்க, அவங்க அதை விட சென்டிமெண்ட்டாக இருக்காங்க. பிள்ளைக்கு வந்து வேர்த்து விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேர்த்து விடக்கூடாதுன்னு பாருங்க. இந்த கிளைமேட்டுக்கு வேக்குது அவனுக்கு. அவன் கர்ச்சீஃபை விட்டு விசிறிக்கிட்டே இருக்காங்க. ஆஹா ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு சொந்தங்களோட அந்த குழந்தைக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கடவுள் வந்து கொடுத்துருக்காரு. இது மேலும் மேலும் சிறக்கணும், நல்ல செழிப்பாக வளரணும்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து அந்த குழந்தைக்கு வந்து ஆசீர்வாதம் பண்ணோம். இவங்க அவங்கன்னெலாம் கிடையாது, சின்னவங்க பெரியவங்க அந்த மாதிரிலாம் கிடையாது. இருக்கிற அத்தனை பேரும் ஆண் பெண் இல்லாமல் அங்கே யாரெல்லாம் கூடி இருந்தோமோ அத்தனை பேரும் நலங்கு வச்சோம். இந்த நலங்கு அப்படிங்கிறது அந்த குழந்தைகளை வந்து கல்யாணத்துக்கு முன்னாடி ப்ரிப்பேர் பண்ணுறது. இப்போ வந்து அத்தை, அப்புறம் மாமா, அப்புறம் சித்தி, சித்தப்பா, கூட பிறந்தவங்க, கொடுத்தவங்க, பொன் கொடுத்தவங்க, நெருங்கினவங்க, அதுக்கப்புறம் நட்புகள், யார் வேணாலும் நலங்கு வைக்கலாங்க. இவங்க வைக்கணும் அவங்க வைக்கணும்லாம் கிடையாது. இது வந்து அந்த காலத்துலேருந்து வர ஒரு பழக்கம். இவங்க வந்து ஜெயஸ்ரீன்னு சொல்லிட்டு ரொம்ப நல்ல பொண்ணு. எந்த ஒரு விசேஷமாக இருந்தாலும் சரிங்க, வீட்டுக்கு வந்துடுவாங்க. என்னடா அப்படி சொல்கிறேன்னு பார்க்காதீங்க, இது காரணம் அந்த காரணம்லாம் கிடையவே கிடையாது. அம்மா வந்துருமா அப்படின்னா போகிறோம். எனி டைம் அந்த பொண்ணு வந்து செஞ்சு கொடுத்துட்டு போகும். அந்த குழந்தையும் வந்து செஞ்சு கொடுத்துட்டு தான் போனால். பாருங்க, நம்ம ஜான்சிக்கு அவள் தான் தோழி பொண்ணாவே நின்னா. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயம். இவங்க வந்து எங்கள் ஆகாஷ் ஜானுவோட தாய் மாமி, அதாவது தாய் மாமன் மாமி. அவங்க வந்து ஸ்பெஷலாக ரொம்ப பெருசாக பண்ணுவாங்க. தாய் மாமன் சீர் வரணும்ல, பொண்ணாக இருந்தாலும் பிள்ளையா இருந்தாலும் தாய் மாமன் சீரை வந்து அடிச்சிக்கவே முடியாது. ஸோ எங்கள் ஆகாஷ்க்கு, எங்கள் ஆகாஷ் வந்து எங்கள் ஹித்யாக்கு தாய் மாமாவாக இந்த நிமிஷம் வரைக்கும் நின்றுட்டுருக்கான். காலத்துக்கும் அவன் தான் நிற்க போகிறான். எங்கள் ஆகாஷ் வந்து ஹித்யாவோட காது குத்தை எந்த அளவுக்கு பண்ண போகிறான்றதை அதையும் வீடியோவாக பார்ப்பீங்க. ஸோ அவங்க அத்தை, அவங்க மாமி மாறி மாறி ஒவ்வொருத்தராக வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எனக்கு என்ன சந்தோஷம் அப்படின்னா, ஃபஸ்ட்டே நம்ம வந்து நலங்க ஆரம்பிச்சிடலாம் நான் ஜானுக்கிட்ட சொன்னேன். ஏன்னா பசங்களுக்கு நாளைக்கு லீவ் இருக்குமோ இருக்காதோ, நம்மளும் ஸ்கூல் போகணும், அதனால பந்தக்கால் வச்ச அன்றைக்கே நம்ம வந்து ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே ஆரம்பிச்சாச்சு. எல்லாரும் இருந்தாங்க. பந்தக்கால் அப்படிங்கிறதுனால அன்றைக்கி எல்லாருமே வந்ததுனால நாங்கள் நிறைவாக வந்து முடித்தோம். இப்போ சாயந்தரமோ இல்லை அடுத்த நாளோ அப்படின்னா இவங்க இருப்பாங்க, அவங்க வரமாட்டாங்க, அவங்க அப்படி இப்படின்னு இருக்கும். இப்போ எல்லாரையும் அங்கேயே கூப்பிட்டு பண்ண மாதிரி இருந்தது. இது ஒரு அத்தை. இதுக்கு முன்னாடி திவ்யா வச்சுட்டு போனால், நான் பேசிட்டு இருந்தேன், அதனால் திவ்யாவை சொல்ல முடியல. திவ்யா வந்து மனோஜோட தங்க. இப்போ அத்தை வச்சாங்க இல்லையா, அதை மாமா மாமி வச்சாங்க இல்லையா, தாய் மாமா பொண்ணு. ஸோ சூப்பராக புள்ள வந்து உட்காந்துட்டு இருந்தான். மட்டை தேங்காய் அது வந்து கண்டிப்பாக வச்சே ஆகணும். அதுக்கப்புறம் அன்னாச்சி பழம், ஆப்பிள், சாத்துக்குடி, ஆரஞ்சு, கொய்யாப்பழம், வாழைப்பழம், அப்புறம் முந்திரி, திராட்சை, பாதாம், சாக்லேட்டு, பேரிச்சம்பழம், இது ஏதாவது இதெல்லாம் ட்ரெடிஷ்னல் எல்லாத்தையும் கண்டிப்பாக எல்லாம் வச்சு தான் ஆகணும். ஸோ அப்படி வந்து எல்லாத்தையும் வச்சாச்சு. இந்த மஞ்சு சாக்லேட்டை தெரியாத்தனமாக வச்சுட்டேன் எங்கள் ஹிதியா முன்னாடி. உண்டு இல்லைன்னு ஆக்கிட்டாங்க. அது வேணும் அது வேணும். அதுவும் எங்கள் ஹிதியா எப்படின்னா, ஒரு விஷயத்தை அடம்பிடிக்க ஆரம்பித்தா அது கையில் கிடைக்கிற வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருக்கா. வேணும் வேணும் வேணும்னு அடம் பிடிச்சிட்ருக்கோம் அது கையில் கிடைக்கிற வரைக்கும். ஸோ டக்குன்னு டைவர்ட்டும் ஆகிடுவா. நம்ம வேறு எதாவது மாற்றி சொன்னோன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பக்கம் திரும்பிடுவா. ஸோ பெரியவங்க சின்னவங்க இல்லாமல் அத்தனை பேரும் இவங்கெல்லாம் வந்து ஆகாஷை தூக்கி வளர்த்தவங்க. அத்தை பாட்டி பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு உறவுகள்லாம் இருக்கும் இல்லையா, அப்படிப்பட்டவங்க தான் வந்துக்கிட்டே இருக்காங்க. எனக்கு தான் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா நீங்கள் வாங்க இவங்கள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நலங்குக்கு ஒவ்வொருத்தராக கூப்பிட்றதை தாண்டி எல்லாருமே அங்கே இருந்தாங்க. இருந்தவங்க அத்தனை பேரும் நலங்கு வைக்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. எங்கள் ஷியாமுக்கு பண்ணதெல்லாம் எனக்கு அப்படியே ஞாபகம் வந்தது. ஓகே, அந்த ஒரு அப்போது என்னெல்லாம் நம்ம மிஸ் பண்ணோம். ஏன்னா அப்போ நான் பரபரப்பாக வேலை செஞ்சேன். என்னால் வந்து சிலதெல்லாம் பார்க்கக்கூட முடியல. என் பையன்து தான் பார்க்கக்கூட முடியல கல்யாணத்தப்போ எல்லாத்தையும் இது பண்ணதுனால. ஆனால் இன்னைக்கு இந்த குழந்தைக்கு நடக்கிறத பார்க்கும்போது ஒவ்வொன்றா பார்த்து பார்த்து நம்ம செய்யும்போது ஒரு சந்தோஷம். நம்ம வீட்டு குழந்தைக்கு நம்ம கண்ணு முன்னாடி நம்ம பண்ணால் எப்படி பண்ணுவோமோ அதே மாதிரி தான் ஆகாஷ்க்கும். ஆகாஷ் மட்டும் உங்கள் வீட்டு குழந்தை இல்லையான்னு கேட்காதீங்க. இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ இருந்த சுச்சுவேஷனில் தான் இப்போ எங்கள் கபிலாம்மா இருக்காங்க. பரபரப்பாக எதை செய்கிறோம் எதை பண்ணுறோம், அவங்களுக்கு வந்து அந்த அந்த நல்லபடியாக முடிக்கணுன்ற அந்த ஒரு ப்ரெஷர், அந்த ப்ரெஷர் இருக்கும்போது எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு அந்த பதற்றம் நம்ம அவங்களுக்கு இருக்குது, எனக்கு இருக்குது, ஏன் உங்களுக்கும் இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னா ஆர்கனைஸ் பண்ணும்போது ஒரு பதற்றம் வரும் இல்லைங்களா? அதான் அது பாருங்களா, அத்தை எப்படி விசிறி விடுறாங்க, வெளியில் மழை கொட்டுது, பிள்ளைக்கு வந்து வேக்குதான் கொட்டு அப்படியே விசிறி விட்டுக்கிட்டே இருக்காங்க. இந்த பரிசு தட்டில் பாதுஷா வச்சுருந்தேன், நான் சொல்லலையே உங்ககிட்ட, ஜாங்கிரி பாதுஷாலாம் வச்சுருந்தேன். பாதுஷா வரவங்கெல்லாம் பாதுஷா கொஞ்சம் ஜாங்கிரி கொஞ்சம்னு ஊட்டிக்கிட்டே வேற இருந்தாங்க. ஏய் பாலும் பழம் சாப்பிட்ணும்ப்பா அப்படின்னா எங்கே மாறி மாறின்னு. ஸோ இது வந்து அர்ச்சனா, அப்புறம் சோனியா எல்லாருமே குழந்தைக்கு வந்து வச்சுட்டு போனாங்க. அவனோட கேங் ஒன்று இருக்குது, கேங்ஸ்டர்ஸ். அந்த பிள்ளைங்க பண்ணாங்க பாருங்க ஒரு அட்டூழியம், ஜாலி ரொம்ப. ஒரு இன்னும் கல்யாணம் வரைக்கும் இருக்குது எங்கள் ஆகாஷ்க்கு. ஒரு புகை விடுற மாதிரி ஒரு புஸ்ஸுன்னு ஒன்று இது பண்ணாங்க, அப்படியே இந்த க்ளவுட்ஸ் மாதிரி வந்துருச்சு எல்லாமே. ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் என்னால் அதை கேப்சர் பண்ண முடியல, வீடியோ எடுக்க முடியல. இது ஒரு அத்தை, இங்க பாருங்க, மாறி மாறி அத்தனை அத்தைங்களும் வந்து சந்தோஷமாக செய்யும்போது இதுவாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது. அவனுக்கு வந்து கல்யாணத்துக்கு விஷ் பண்ணுங்க. 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை குழந்தைக்கு கல்யாணம். அன்னைக்கு அவனுடைய மேக்ஸிமம் ஒவ்வொரு இதையும் நான் வந்து வீடியோ எடுத்து போட பார்க்குறேன். அவனை சப்போர்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு என்னுடைய சேனலை சப்போர்ட் பண்ணி அந்த குழந்தைக்கு ஒரு பிளஸ்ஸிங்கை கொடுத்து பண்ணுங்க. உங்களுடைய சப்போர்ட் என்னுடைய சோஷியல் டீம் பது சேனலுக்கு எப்பயும் தேவை. பார்த்தீங்களா, அத்தை இவனுக்கு ஊட்டிட்டு ஜானுக்கும் ஊட்டிட்டு போகிறது. அதான் சொல்கிறேனே, அந்த உறவுகள், அத்தை, மாமா, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, இந்த உறவுகள்லாம் கூட இருக்கிற மாதிரியான ஒரு கல்ச்சர் இப்போ இல்லை. ஏன்னா எல்லாம் மாறிப்போச்சு. அந்த காலங்களில் ஒரு கல்யாணம்னா முன்னாடியே வந்துடுவாங்க, வந்து அப்படி இருந்து இழுத்து போட்டுட்டு செய்வாங்க, எல்லா வேலையும் பகிர்ந்துப்பாங்க, பார்த்து பார்த்து செய்வாங்க, சந்தோஷம் மட்டும்தான் இருக்கும். இந்த மாதிரி ஃபங்க்ஷன்லாம் ஏன் வச்சாங்க அப்படின்னா, நட்பு வட்டம்லாம் வந்து ஒன்று சேரணும், பிரிஞ்ச சொந்தக்காரங்கெல்லாம் ஒன்று சேரணும், அப்புறம் கருத்து வேறுபாடு இருந்தவங்களாம் ஒன்று சேரணும். அதுக்காக தான் இந்த மாதிரி கல்யாணத்துக்கு 5 நாள் முன்னாடியே இந்த ஃபங்க்ஷன்லாம் வைக்கிறாங்க. தொலை தூரத்தில் இருக்கவங்களாம் கல்யாணத்துக்கு 4 நாள் முன்னாடியே வந்து எடுத்து போட்டு செய்யணுன்றதுக்காக தான். இந்த விஜய் சேதுபதி சார் படம் ஒன்று இருக்குமே, நடுவில் ஒரு பக்கத்தில் காணோன்ட்டு, அதில் கூட ஒரு அவருக்கு இதுவாக ஹீரோக்கு அந்த டிஸார்டர் வந்திருக்கும்போது அவங்களுடைய ரிலேஷன் கூட சண்டை போட்டிருப்பாரு. ஆனால் அதெல்லாம் மறந்து அவர் வந்து இது பண்ணுவார். அந்த மாதிரி தான் இந்த நட்பு வட்டங்களும் சொந்த பந்தங்களும் இந்த ஃபங்க்ஷனில் வருது. கடைசியாக வச்சது யாருன்னா ஹிருதயாவும் ஐஷுவும். இங்கே பாருங்கள், ஹிதயா ஐஷு ரெண்டு பேரும் வைக்கும்போது அந்த இடமே வந்து ரொம்ப ஒரு சந்தோஷமாக ஆயிடுத்து. அவன் ஹிதயா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டான். குழந்தையா இருந்தாலும் ஆண்டி அது எனக்கு குழந்தை கிடையாது ஆண்டின்னு கிஸ்ஸிங் என்ன ரெண்டு பேரும் மாமாவும் மருமகளும் அப்படி ஒரு சந்தோஷமான ஒரு வைப் வந்து அங்கே இருந்தது. காலையில் அவங்க அப்பா வைக்கிறாரு. ஒருத்தர் கூட விடக்கூடாதுன்னு சொல்லிட்டேன். எல்லாரையும் கூப்பிட்டு வைக்க சொல்லுமா, எல்லாரும் வைக்கணும், எல்லாரும் சந்தோஷமாக ஆசீர்வாதம் பண்ணணும் குழந்தைய அப்படின்னு சொல்லிட்டு பன்னீரப்பா, ஆகாஷோட அப்பா அவர் வந்து வச்சு முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் யார் வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நானே வீடியோக்காக ஈகராக காத்துட்ருந்தேன், யார் வந்து வைக்க போகிறாங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. சரி, இந்த வீடியோலாம் யார் எடுத்ததுன்னு கேட்குறீங்களா? ஐஷு தான். ரொம்ப நாள் ஆச்சு எங்கள் ஐஷு எனக்கு வந்து வீடியோ எடுத்து. பாருங்கள், ஷாம் டேடி இவங்க வைக்கிறாங்க. உடனே ஐஷு ஃபோக்கஸ் பண்ணிட்டா, டேடி வைக்கிறாரு டேடி வைக்கிறாருன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் வந்து வச்சுட்டு போனார். அவர் வந்து எதுலேயுமே வந்து பட்டுக்க மாட்டார். அதெல்லாம் தெரியும் தெரியலன்னு இவ்வளோ இதுவானாலும் எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாலும் செஞ்சதே திரும்ப திரும்ப செய்வார். அப்படிப்பட்டவர். ஸோ இன்றைக்கி ஒழுங்காக செஞ்சார். நான் எதையுமே சொல்லித்தரல. ஈவன் நான் இப்போ வீடியோவில் தான் பார்க்குறேன் அவர் வச்சதை. நான் அவர் வைக்கும்போது உள்ளே வந்து வெத்தலை பாக்கு வந்து போட்டுட்டு இருந்தேன். பவுல் ஒரு டப்பா மாதிரி கொடுத்துருந்தோம், அதில் வெத்தலை பாக்கு போட்டு போட்டு கொடுத்துட்டே இருந்தேன். ஸோ அவரும் வச்சு முடிச்சாச்சு. இன்னும் ஷியாம் வைக்கவே இல்லை. சரி வந்து ஷியாம் நீயும் வச்சிடுறா அப்படின்னு சொன்னோம். ஸோ ஜானு வந்து அவனை கூப்பிட்டுட்டே இருந்தா, வந்து வச்சிரு வச்சிருன்னு சொல்லிட்டு. இதில் ஒரு இது என்னென்னா, எல்லாரும் வைக்கிறாங்களாம். ஹிருதயா டேடி நீ போ டேடி நீ போன்னு கூப்பிட்டுது பாருங்க. அது இன்னும் ஹைலைட்டாக இருந்தது. அதுக்கு தெரியுது நம்ம அப்பாவும் பண்ணணும், எல்லாரும் செய்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஷியாமும் அவன் பங்குக்கு வச்சான். ஸோ இது எல்லாம் வச்சு முடிச்சுட்டு குடும்பமாக அவன் ஆகாஷ்க்கு வந்து ட்ரெஸ் எடுத்து வச்சு அவனுக்கு நம்ம சேர வேண்டியதை ஒரு அன்பளிப்பாக அந்த குழந்தைக்கு வந்து நம்ம கொடுக்கணும் இல்லையா? ஆசீர்வாதத்தோட நிறைஞ்ச மனசோட குழந்தைக்கு வந்து நிறைவாக குடும்பமாக நாங்கள் எல்லாம் சேர்ந்து குழந்தைக்கு கொடுத்தோம். ஸோ நாங்கள் ஆசீர்வாதம் பண்ணுற மாதிரி வீடியோ பார்க்குற எல்லாரும் அந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கள். ஸோ வாழ்த்துங்க. மறக்காமல் சோஷியல் டீம் பது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோ வரும், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். Bye friends.